வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, சித்ரா பௌர்ணமி வர இருக்குங்க. இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் தொடங்கி இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குங்க. இந்த இரண்டு நாட்களாக வரக்கூடிய நாள் தேதி எல்லாத்தையும் நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக புரியும். இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சித்ரா பௌர்ணமியில நான் சொல்லக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து பணத்தை வசியம் செய்ய முடியுங்க. நம்மளுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு கேட்குறோமோ அந்த தண்ணீர் அந்த பணத்தை கொடுக்குங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போறோம் ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து. இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அதற்கான பலன் வேற லெவல்ல கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா பௌர்ணமிகள்லயே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி. ஏன் அப்படின்னா அன்றைய தினத்துல நம்மளுக்கு பிரபஞ்சத்தோட சக்தி அந்த ஒரு நாள் வருடம் முழுவதும் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்ற வேண்டுதலை அன்றைக்கு வைத்தோம் அப்படின்னா இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு உடனே கொடுக்குங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள்ல நம்ம வருடம் முழுவதும் செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஒரு வருடங்கள் நம்மளுக்கு பண பற்றாக்குறை அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பழங்காலத்துல இருந்தே பௌர்ணமி வழிபாடு அப்படின்றது ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளா இருக்குங்க. நம்மளோட முன்னோர்கள் வழிபட்ட ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு நன்மையையும் நமக்கு நடக்கவிருக்கும் தீமைகள்ல இருந்து பாதுகாப்பதற்கான சக்தியையும் அடக்கியுள்ளது அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரியான வழிபாடுகளை சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி வழிபடும் நாட்கள்ல ஒன்று அப்படின்னா இந்த பௌர்ணமி வழிபாடுங்க. பௌர்ணமி நாட்கள்ல பல பூஜைகள் செய்யப்படுது. அந்த பூஜையின் மூலம் மக்கள் அனைவரும் பலவிதமான நன்மைகளை பெற முடியுங்க.
பௌர்ணமி அன்னைக்கு நம்ம பூஜைகளும் பரிகாரம் செய்வது அப்படின்றது உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் விலக்கி சந்தோஷமான வாழ்க்கையை தருங்க. பௌர்ணமி அன்று அம்மன் வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. கூடவே முருகர் வழிபாடு, சிவபெருமானை அன்றைய தினம் வழிபாடு செய்வது மிக மிகவும் சிறந்த பலனை கொடுக்குங்க. தமிழ் மாதத்துல சித்திரை முதல் பங்குனி வரை உள்ள அனைத்து மாதங்களிலும் பௌர்ணமி நாள்ல விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்வது அப்படின்றது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. சில பேரால கோவிலுக்கு சென்று வழிபாடு அன்றைய தினம் செய்ய முடியாதவங்க வீட்டுல கூட வழிபாடு செய்யலாங்க. எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் மீண்டு வருவதற்கு இந்த பௌர்ணமி நில ஒளி அப்படின்றது ரொம்பவே உறுதுணையா இருக்கும். பௌர்ணமி நில ஒளியில அமர்ந்து சாப்பிடுவது அப்படின்றது நல்ல ஒரு தீர்வாக அமையுங்க. நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அன்றைய தினம் அந்த பௌர்ணமி நில ஒளியில உட்கார்ந்து சாப்பிடுவது, அப்படியே குடும்பத்தோட ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுவும் சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில அந்த மாதிரி செய்யறது, அதாவது சித்திரை அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கூட்ட கூட்டமாக கோவில்ல, நதிக்கரை ஓரங்கள்ல, இன்றைய அளவும் கிராமப்புறங்கள்ல அந்த மாதிரி உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. கும்பலா உட்கார்ந்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இந்த சித்திரை அன்னத்தை சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செய்யறது அப்படின்றது அன்றைய தினம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. நீங்க நகரப்புறத்துல இருந்தாலும் அன்றைய தினம் உங்க வீட்டு மொட்டை மாடியிலையாவது குடும்பத்தோட உட்கார்ந்து இந்த மாதிரி உங்களோட வீட்டுல என்ன சாதம் செய்திருந்தீங்களோ அந்த சாதத்தை எடுத்துட்டு போய் நில ஒளி படுற இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுறது அப்படின்றத செய்திடுங்க. அதுலேயே கதம்ப சாதம் அப்படின்னு கூட செய்து சாப்பிடுவாங்க. அது எல்லாமே ரொம்பவே நல்ல பலனை கொடுக்குங்க. தமிழ் புத்தாண்டான முதல் மாதத்துல வரும் சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பான நாளா கருதப்படுதுங்க. சித்திரகுப்தனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி தான். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருமண தடை இருக்கு, குழந்தை பிறப்பதுல தாமதம் இருக்கு அப்படின்றவங்க கண்டிப்பா இந்த நாளை பயன்படுத்தி அதற்கான பரிகாரங்களை செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. அதுலயும் இப்ப வருது இல்லையா இந்த சித்திரை பௌர்ணமி, நாளன்னைக்கு வருது இல்லையா, அது எப்படி வருது அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தோட சேர்ந்து வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியா இருக்குங்க. அந்த நாள் ரொம்ப ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அதனால அன்றைய தினம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் பலன் நிச்சயம் கிடைக்குங்க. இந்த மாதிரி வர்றது ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். அதனால அன்றைய தினத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்ப அன்றைய நாள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, தண்ணீரிடம் நம்ம பணம் கேட்டா அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பணம் கொடுக்கும் தண்ணீரா அப்படின்னு நினைப்பீங்க. எல்லார் மனதிலும் இது என்ன இப்படி ஒரு பரிகாரமா அப்படின்னு தோணும். பணவரவை கொடுக்கும் அந்த ஆற்றல் மிகுந்த தண்ணீரை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாங்க. இந்த தண்ணீரை நம்ம ரெடி பண்ணிட்டு நம்மளுடைய வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் இந்த தண்ணீரை நம்ம பயன்படுத்திக்கலாங்க.
இந்த பரிகாரத்தை நம்ம பௌர்ணமி அன்று செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுலயும் இந்த அற்புதமான பௌர்ணமி வரக்கூடிய இந்த இரண்டு நாட்களாக வருது இல்லையா, இந்த இரண்டு நாட்களும் மாலை நேரத்துல பௌர்ணமி நிலவு இருக்கும். பௌர்ணமி இரண்டு நாட்களாக வருது. இந்த நேரத்தை நீங்க மிஸ் பண்ணாம செய்திடுங்க. பௌர்ணமி நிலவில இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை ஈர்த்து தான் இந்த அற்புதம் வாய்ந்த தண்ணீரை நம்ம உருவாக்க போறோங்க. பௌர்ணமி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல நில ஒளி எங்க விழுமோ அந்த இடத்தை பார்த்து நீங்க ஒரு இடம் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அது உங்க வீட்டு மொட்டை மாடியா இருக்கலாம், இல்ல பால்கனியா இருக்கலாம். எந்த இடத்துல வானம் தெரியுமோ அந்த இடத்துல தான் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்க வீட்டுக்கு பின்னாடி வாசல் இருக்கு, அதாவது கொல்லைப்புறம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடமாக இருந்தாலும் அங்க அமர்ந்து நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. வெட்ட வெளியா இருக்கணும், அதுதான் கண்டிப்பா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். வெட்ட வெளியில இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு விரிப்பு விரித்து அந்த இடத்துல நீங்க உட்காந்துக்கோங்க. சாதாரணமா தரையில உட்காராதீங்க, ஏதாவது ஒரு விரிப்பை விரிச்சுட்டு அது மேல நீங்க உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி டம்ளர் வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளர் நிறைய தண்ணீர் ஊற்றிக்கோங்க, சுத்தமான தண்ணீர் ஊற்றிக்கோங்க. அதுக்குள்ள நம்ம இன்னொரு விஷயம் போட போறோம். அது என்ன அப்படின்னா, மூன்று ஒரு ரூபாய் நாணயத்தை அதுல போட்டுக்கோங்க. இவ்வளவுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் உங்க வீட்டுக்கு வெளியிலயோ இல்ல நில ஒளி படக்கூடிய இடத்துலயோ செய்திடுங்க. இந்த தண்ணீருக்கு முன்னாடி நீங்க அமர்ந்துக்கோங்க. உங்களுடைய கண்களை மூடி முதுகு தண்டு நேராக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த பிரபஞ்சத்திடம் மனதார எனக்கு பணம் வரணும், வருமானம் அதிகரிக்கணும், மேல மேல நம்ம சொத்துக்கள்லாம் சேர்த்து கொண்டே போனோம், இப்பொழுது நாங்க பணக்காரரா ஆகிவிட்டோம், சொத்து சுகம் எல்லாம் சேர்ந்துருச்சு, நகையெல்லாம் வாங்கிட்டோம், எனக்கு பிடித்தமான நகையெல்லாம் நான் வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், இப்படி உங்களுக்கு எப்படிலாம் பணக்காரராக வாழணும் அப்படின்ற ஆசை இருக்கோ அதையெல்லாம் நினைத்து அங்க தியானமா செய்யுங்க. அதாவது நேர்மறையாக நினைத்து தியானம் செய்யணும். உங்களுக்கு நீங்க வேண்டும்னு வரம் கேட்குறீங்களே, அந்த வரம் எல்லாம் நடந்துட்டத மாதிரி நீங்க நினைத்து அந்த இடத்துல அந்த தண்ணீருக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க இமேஜின் பண்ணிக்கிட்டே உங்களோட தியானத்தை கண்டினியூ பண்ணுங்க. பத்து நிமிடம் அப்படியே தியானத்துல இருங்க. சந்தோஷமா நீங்க பணக்காரரா ஆகிட்டீங்க அப்படின்றத நினைத்து கொண்டே தியானத்துல ஈடுபடணுங்க. இந்த எனர்ஜி என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த எனர்ஜி முழுவதும் அந்த தண்ணீர்ல அப்படியே இறங்கிடும். உங்களோட எனர்ஜி நீங்க எப்படி சந்தோஷமா பணக்காரரா ஆகிட்டீங்க அப்படின்னு எண்ணம் வைக்கிறீங்களே, அந்த எண்ணங்கள் எல்லாம் அந்த தண்ணீர் ஈர்த்து வச்சுக்கும். அவ்வளவுதாங்க. பத்து நிமிடம் கழிச்சு நீங்க அந்த இடத்த விட்டு எழுந்துக்கலாம். ஆனா அந்த தண்ணீர் மட்டும் வெட்ட வெளியில அப்படியே இருக்கட்டும். குறைந்தது இரண்டு மணி நேரமாவது அப்படியே இருக்கட்டும். பத்திரமாக அதை அப்படியே திறந்தபடியாக வச்சுட்டு வந்துருங்க. பௌர்ணமி நிலவுல இருந்து வரக்கூடிய அந்த நேர்மறை ஆற்றல் இருக்கு இல்லையா, அந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்வோம், அது முழுவதும் அன்றைய தினம் நம்ம உலகம் முழுவதும் பரவி இருக்கும். அந்த ஆற்றல் அத்தனையும் அந்த தண்ணீர்ல இறங்கிடுங்க. கூடவே நேர்மறையான எண்ணமும் அந்த தண்ணீர்ல சேர்ந்துருக்கு. இந்த இரண்டு மணி நேரம் கழித்து இப்ப அந்த தண்ணீரை உங்க வீட்டுக்கு கொண்டு போயிடுங்க. அப்படியே அந்த டம்ளர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே மூடி போட்ட ஏதாவது ஒரு கண்ணாடி பாத்திரத்துல மாத்திக்கோங்க. அதுல காயின் இருக்கு, அதோட சேர்த்து வேற கிண்ணத்துல மாத்தி மூடி போட்டு வச்சுக்கோங்க.
இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க தினமும் குளிக்கிற தண்ணீர்ல ஊத்தி கலந்து குளிச்சுக்கோங்க. பணம் வைக்கிற பெட்டி இருக்கு இல்லையா, அந்த பெட்டியில கொஞ்சம் போல டெய்லியும் தெளிச்சுட்டு கூட வரலாம். இப்போ ஏதோ ஒரு நாள் எனக்கு பணம் வரணும், பணம் கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த நாள்ல இந்த தண்ணீரை எடுத்து கொஞ்சமா உங்க வீட்டு மூலை முடுக்கு எல்லாம் தெளிச்சிடுங்க. அதாவது உங்க வீட்டுல என்னைக்கு பண கஷ்டம் வருதோ, பண தேவை ஏற்படுதோ அன்றைய தினம், இப்பயோ இவன் என்னடா இன்னைக்கு காசு இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களோ அன்றைய தினம் இந்த தண்ணீரை கொஞ்சம் போல உங்க வீட்டு மூலை முடுக்குலலாம் தெளிச்சிடுங்க. அவ்வளவுதாங்க. இப்படி பணம் வேண்டும் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி தெளிக்கும் போது பிரபஞ்சம் அதை ஏதாவது ஒரு வழியில அந்த பண கஷ்டத்தை தீர்த்து வைக்குங்க. நம்ப முடியல அப்படின்னு சொல்லுவீங்க, ஆனா முழு முயற்சியோட செய்து பாருங்க. முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்த பௌர்ணமி வரும் வரை இந்த தண்ணீரை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. மீண்டும் பௌர்ணமி வரும்போது இதே மாதிரி திரும்பவும் தண்ணீரை வைத்து நான் சொல்லியிருந்த இதே ப்ராசஸ்ல செய்துடுங்க. பழைய தண்ணீர் இருக்கு அப்படின்னா, பழைய தண்ணீர் இன்னும் இருக்குங்க அப்படின்றவங்க இந்த பழைய தண்ணீர் கொஞ்சம் இருந்ததுன்னா அதை நீங்க செடிகளுக்கு ஊத்துறது அப்படின்னு பண்ணிடலாம். நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல நிச்சயம் நீங்க ஒரு நாள் பணக்காரரா ஆயிடுவீங்கங்க. உறுதியான மனப்பான்மையோட நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வருகின்ற சித்ரா பௌர்ணமியில கடைபிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செய்ய போறீங்களோ அவங்க மட்டும் கீழே கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன். இந்த மாதிரி செலவே இல்லாத பரிகாரங்களை தான் நான் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கேங்க. அதனால இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொன்னீங்கன்னா தான் இதுக்கு அடுத்த பரிகாரங்கள் இதே மாதிரி நான் போட இருக்கேங்க. அதனால ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.